தானே நானே தன நானே தனே தானே நானே தன நானா.
ஏய் அப்போடு கருப்ப மரம் கருப்ப மரம் கருப்பசாமி அவன் கார்மேகம் போல வரான் கருப்பசாமி.
செய்தார் தானே நானே தன நானா தனே நானே நானே தன நானா.
அவளே அச்ச வரைஞ்சு கட்டி கருப்பசாமி அவன் அவளுக்கு வந்தவன கருப்பசாமி.
செய்தார் தானே நானே
ஏய் அப்படியே
தானே நானே நானே தன நானா.
அப்போட வள்ளி வள்ளி வீச்சருவா அப்போட விளையாடி வரணையா அட தங்க புடி அருவா அட தடிவேட்டை ஐயருவா அட சொல்லி அடிச்சருவா அட சூழாக சுத்துவையா அட வலது மீசையடா அட வல்லாயம் போல் துடிக்குதையா அட கருப்ப மரம் கருப்ப மரம் கருப்பசாமி அவன் கார்மேகம் போல வரான் கருப்பசாமி.
கருப்பசாமி. கருப்பசாமி. கருப்பசாமி. கருப்பசாமி. கருப்பசாமி. கருப்பசாமி. கருப்பசாமி. கருப்பசாமி. செய்தார் தானே நானே தன நானே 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 தன நானா.
ஏய், ஏய். யார் எங்கோ இடி முழக்க கருப்பசாமி அவ ஏகதேசமாக வரான் கருப்பசாமி.
செய்தார் தானே நானே தன நானா தானே நானே நானே தன நானா.
அப்பட வள்ளி குதிரையில அவ விளையாண்டு வரானடா ஆனால் அங்க குதிரையிலே அவ குதித்தாடி வரானையா அட அங்க இடி முழங்க அந்த ஆகாசத்தில் பறக்க அப்படே கருப்ப மரம் கருப்ப மரம் கருப்பசாமி அவன் கார்மேகம் போல வரான் கருப்பசாமி.
கருப்பசாமி. கருப்பசாமி. கருப்பசாமி. கருப்பசாமி. கருப்பசாமி. கருப்பசாமி. தானே நானே தன நானா தனே நானே நானே தன நானா.